எல்லோருக்கும் வணக்கம். திருநறையூர் சீனிவாச பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் நாச்சியார் கோவில் என்ற ஊரில் இருக்கிறது. இங்கு பெருமாள் வஞ்சுளவள்ளி தாயார் சமேதராக காட்சி கொடுக்கிறார். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினாலாவது Divya desam. ஆண்டுதோறும் இத்தலத்தில் நடைபெறும் கல்கருட சேவை மிகவும் புகழ் வாய்ந்தது. இத்தலத்தில் உள்ள தாயார் பெருமாளை விட சற்று முன்புறம் நின்றவாறு இருக்கிறாள். தாயார் கையில் கிளி, இடுப்பில் சாவி கொத்து வைத்திருப்பது அனைத்தையும் அவரே நிர்வாகம் செய்கிறாள் என்பதை உணர்த்துகிறது. இந்த கோவிலின் மூலவரின் பெயர் திருநறையூர் நம்பி, உற்சவர் இடர்கடுத்த திருவாளன், தாயார் வஞ்சுளவள்ளி. தல விருட்சம் வகுளம், அதாவது மகிழம். தீர்த்தம் மணிமுத்தா, சங்கர்ஷணம், பிரத்யும்னம், அனிருத்தம், சாம்ப தீர்த்தம். ஆகமம் வைகானசம். விமானம் ஹேம விமானம். இந்த கோவிலை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். திருமால் மீது தீவிர பக்தி கொண்ட மேதாவி மகரிஷி திருமாலை தனது மருமகனாக அடைய ஆசைப்பட்டார். இதற்காக மகாலட்சுமியை மகளாக அடைய வேண்டும் என்று வஞ்சுள மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்தார். முனிவரின் தவத்தில் மகாலட்சுமி மகிழ்ந்தாள். ஒரு பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில் அவர் தவம் செய்த மரத்தடியில் குழந்தையாக தோன்றினாள். குழந்தையின் அழுகுரல் கேட்டு கண் திறந்தார் முனிவர். குழந்தையை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். வஞ்சுளவள்ளி என்று பெயரிட்டார். தன் ஆசிரமத்திலேயே குழந்தையை வளர்த்தார். வஞ்சுளவள்ளி ஆசிரமத்தில் பல சேவைகள் செய்து வளர்ந்து வந்தாள். தாயார் தன்னுடைய திருமண வயதை அடைந்தாள். பெருமாள் ஐந்து வடிவங்களுடன் வந்து, அதாவது சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், வாசுதேவன் என எடுத்து ஒவ்வொரு திசையாக மகாலட்சுமியை தேடி வந்தார். திருமாலுடன் வந்த கருடாழ்வார் பிராட்டி இருக்கும் இடமறிந்து அது குறித்து திருமாலிடம் தெரிவித்தார். திருமாலும் மேதாவி மகரிஷியின் ஆசிரமத்திற்கு வந்தார். வஞ்சுளவள்ளியை மணக்க விரும்புவதாக தெரிவித்தார். தன் மகள் சொல் கேட்பதாக இருந்தால், அதாவது பிராட்டியை முன்னிலைப்படுத்தி வைத்திருந்தால் அவளை மணமுடித்து தருவதாக முனிவர் திருமாலிடம் கூறினார். திருமாலும் அதற்கு சம்மதித்தார். பிறகு திருமாலுக்கும் வஞ்சுளவள்ளி தாயாருக்கும் கருடாழ்வார் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றது. அப்போது திருமால் தான் இத்தலத்தில் மனைவி சொல் கேட்டு நடப்பவராக இருப்பதால் கருடாழ்வாரே முன்னின்று பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதை ஏற்றுக்கொண்ட கருடாழ்வார் இத்தலத்தில் பிரதான மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பிராட்டியின் பெயரால் இத்தலம் நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது.
அடுத்த கதை முத்ரா தானத்தை பற்றியது. நீலன் என்ற குறுநில மன்னன் திருமால் மீது மிகுந்த பக்தி வைத்திருந்தான். தான் வைத்திருந்த பணம் அனைத்தையும் இறை பணிக்கே செலவு செய்தான். வைணவர் இல்லை என்ற காரணத்தால் அவரை யாரும் ஏற்கவே இல்லை. இதனை திருமாலிடம் சொன்னான் நீலன். திருமாலும் மனமுவந்து வைணவ ஆச்சாரியராக வந்திருந்து நீலனுக்கு முத்ராதானம் செய்து வைத்தார். அப்படியென்றால் ஒருவரை பரிபூர்ண வைணவராக ஏற்றுக்கொள்வதற்காக அவரது கரங்களில் சங்கு சக்கரம் அச்சு இடப்படுவதே முத்ராதானமாகும். ஆச்சாரியராக வந்திருந்ததால் இத்தலத்து ஸ்ரீனிவாச பெருமாள் இரண்டு கைகளுடன் உள்ளார். சங்கும் சக்கரமும் முத்ராதானம் செய்த கோலத்தில் முன்புறம் தள்ளியும் சங்கு திரும்பிய நிலையிலும் காணப்படுகிறது. தனக்கு வைணவர் என்ற அங்கீகாரம் கொடுத்த இத்தல பெருமாள் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட பாசுரங்கள் பாடி நம்பி, அதாவது பரிபூர்ண நற்குணங்கள் நிரம்பியவர் என்று அழைத்து மங்களாசாசனம் செய்தார். இத்தலத்தில் மட்டுமே திருமால் ஆச்சாரியராக வந்திருந்து முத்ராதானம் செய்து வைத்துள்ளார். இந்த கோவிலில் தாயாரே பிரதானம். மேதாவி முனிவருக்கு வாக்களித்தபடி பெருமாள் இத்தலத்தில் தாயாருக்கே முன்னுரிமை கொடுத்து அருள்பாலிக்கிறார். அதன்படி தாயாரை மையப்படுத்தியே கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. பெருமாளை விட சற்று முன்புறம் தாயார் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். வீதியுலா செல்லும் போது தாயாருக்கு பின்னரே பெருமாள் செல்வார். தாயாருக்கே முதலில் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. அனைத்தையும் தாயாரே நிர்வாகம் செய்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக கையில் கிளி, இடுப்பில் சாவிக்கொத்து வைத்தபடி தாயார் அருள்பாலிக்கிறாள். அடுத்த தனி சிறப்பு என்னவென்றால் கல் கருட சேவை. நாச்சியார் கோவிலில் கருடாழ்வார் தனி சந்நிதியில் உடலில் ஒன்பது நாகங்களை கொண்டு அருள்பாலிக்கிறார். இவருக்கு ஆறு கால பூஜைகள் நடைபெறுகிறது. வீதி உலா செல்லும்போது மூலவரான கல் கருடர் மீது சுவாமி எழுந்தருள்வார். கல் கருடனை கருவறையிலிருந்து வெளியே எடுத்து செல்லும்போது முதலில் நான்கு பேர் இவரை சுமந்து வருவார்கள். பின்னர் எட்டு பேர், பதினாறு பேர், முப்பத்தி ரெண்டு பேர் என்று அதிகரித்து நூற்றி இருபத்தெட்டு பேர் வரை சுமக்கிறார்கள். அதே போல புறப்பாடு முடிந்து கல் கருடனை கருவறையில் வைக்க வரும்போது நூற்றி எட்டு பேர் தொடங்கி அறுபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு என்று குறைந்து நிறைவாக நாலு பேர் சுமப்பது இன்றும் நடைபெறுகிறது.
இந்த கோவிலில் கல்கருட சேவை பிரதானமாக இருப்பதால் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கமாக இருக்கிறது. நாமும் திருநறையூர் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானையும் தாயாரான வஞ்சுளவள்ளி தாயாரையும் சேவித்து அவர்களை வணங்கினோமானால் நிச்சயம் அவர்களின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.